சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாம் இந்த வாரம் பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவசத்தின் இருபதாவது பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். முதலில் பாடலை கேட்கலாம். நமைப்புறு கிரந்தி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆகுப்பல் தொழுநோய் கக்கல் இமைக்கு முன் உரு அலிப்போடு எழுப்புடை பகந்தராதி இமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. இதுவே பாடல். இனி பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். நமைப்புறு கிரந்தி, அதாவது நமைச்சல் உண்டாக்கக்கூடிய கிரந்தி நோய். வீக்கம் நணுகிடு பாண்டு நோய், அதாவது உடலில் வீக்கத்தை உண்டாக்கும் பாண்டு நோய். சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆகுபல் தொழுநோய் கக்கல், அதாவது சோர்வை உண்டாக்கும் கருமை வெண்மை நிறமாக வரும் பலவிதமான தொழுநோய்கள். கக்கல் என்பது வாந்தி. இமைக்கு முன் உருவலிப்போடு எழுப்புடை பகந்தராதி, அதாவது நாம் இமைப்பதற்கு முன் உண்டாகும் இழுப்பு நோயுடன் விம்மி குத்தி வலியை ஏற்படுத்தும். எழுப்புடை பகந்தராதி என்பது பௌத்திரம் முதலிய நோய்கள். பௌத்திரம் என்பது ஆசன வாயில் ஏற்படும் நோய்களும் குடல் சம்பந்தப்பட்ட நோய்களும் ஆகும். இமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க, அதாவது இமைப்பொழுதும் என்னை இந்த நோய்கள் வந்து தாக்காத வண்ணம் முருகனின் அருள்வேல் என்னை காப்பதாகும் என்று பாம்பன் சுவாமிகள் வேண்டுகிறார். நாமும் இப்பாடலை பாடி நோய்கள் நம்மை அணுகாத வண்ணம் காக்க வேண்டும் என்று முருகனை வேண்டுவோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நமைப்புறு கிரந்தி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை அகுபல் தொழுநோய் கக்கல் இமைக்கு முன் உருவலி போடு எழுப்புடை பகந்தர் ஆதி இமை பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க.